நேற்றைய அக்னி, ஒருவேளை நேற்று நல்லா அடுப்பில் நல்லா சமைச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, பிரியாணி ஒரு 1000 பேருக்கு பிரியாணி சமைச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அடுப்பு பயங்கர ஃபயராக எரிஞ்சிருக்கும். அப்படிதானே? நல்ல பெரிய பெரிய டபரா டபரா வச்சு சமைச்சிருக்காங்க, எவ்வளோ அக்னி எரிந்திருக்கும். நேற்றைய தினம் காலையில் ஒரு 10 மணிக்கு அந்த சமையல்லாம் முடிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கு காலையில் ஒரு 24 ஹவர்ஸ் கழிச்சு போய் பார்த்தா அது என்னது? சாம்பல் தான். நான் நேற்று எவ்வளோ அக்னியா இருந்தேன் தெரியுமா? நேற்று நான் எவ்வளோ ஜெபிச்சேன் தெரியுமா? நேற்று நான் எவ்வளோ பைபிள் படிச்சிருந்தேன் தெரியுமா? நேற்று நான் ஆண்டவருக்காக எவ்வளோ உபவாசம் இருந்தேன். ஆண்டவருக்காக இல்லை, யாருக்காக உபவாசிக்கிறோம்? எவ்வளோ செஞ்சேன் தெரியுமா? அப்படி தெரியுமா? நேற்று நான்லாம் பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சோம், 3000 5000 ரட்சிக்கப்பட்டாங்க தெரியுமா? என்னைக்கு? நேற்றைய அக்னி இன்றைக்கு அது சாம்பல் தான். உங்கள் அக்னியானது அது அன்றாடம் அனல் மூட்டி எழுப்பப்பட வேண்டும். ஆமென். என்னைக்கோ ஒரு நாள் எரிஞ்சேன், நான் ரொம்ப அப்படியே பாவம் செஞ்சுட்டே இருப்பேன், அப்படியே செஞ்சுட்டே ஒரு நாள் எனக்கே மூச்சு முட்டிரும் அந்த பாவம் செஞ்சு செஞ்சு. சரி, இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துக்கு போயிடும், இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட போய் ஒரு தலையை காமிச்சிட்டு வந்துடும். ஆண்டவரே நான் பெரிய பாவி அப்படின்னு ஒரு மணி நேரம் கண்ணீர் விட்டு, ஆண்டவரே நான் அன்னைக்கு அந்த பாவம் செஞ்சுட்டேன் இன்னைக்கு அப்படியே நல்லா அழுத உடனே ஒரு சமாதானம் நிரப்பும் பார்த்தீங்களா? அந்த சமாதானத்தோடே போய் உன் வேலையை நிறைவேற்றுங்கிற மாதிரி மறுபடியும் அவ்வளோ பாவத்தை என்ன பண்றது, அடுத்து மூச்சு முட்டுற வரைக்கும் செய்யறது. இது அல்ல அக்னி எரிகிறது. ஆமென். உங்கள் அக்னியானது அன்றாடம் அந்திப்பலி செலுத்துற நேரம்னா அந்திப்பலி செலுத்தி தான் ஆகணும். முன்னாடி 450 பாகால்கள் நின்றாலும் பரவாயில்ல, தீர்க்கதரிசிகள் நின்றாலும் பரவாயில்ல, பலிபீடம் செப்பனிடாமல் இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல அவன் அவன் அருவாளை வச்சிருக்கான் நம்ம கதை அவ்வளவுதான் பயமுறுத்துகிற சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்லை, அந்திப்பலி செலுத்துகிற நேரம் வந்துருச்சுன்னா எலியா என்ன பண்ணிடணும்? அந்திப்பலியை செலுத்திடணும். உங்கள் ஜெப நேரம் என்றால் அது ஆண்டவரோடு கூட செலவிடுகிற நேரம், பலிகளை செலுத்துகிற நேரம். வேதம் சொல்கிறது, சர்வாங்க தகன பலிகளை கண்ட இடங்கள்ல செலுத்தக்கூடாது. கரெக்டா அதற்கான இடத்துல என்ன பண்ணிடணுமா? செலுத்திடணுமா. உங்கள் ஜெப நேரத்துல கரெக்டா அந்த குறிப்பிட்ட நேரத்துல குறிப்பிட்ட இடத்துல தேவ சமூகத்துக்கு என்ன பண்ணிடணும்? ஓடி போய் தேவ சமூகத்திலே உட்கார்ந்து உங்கள் பலிகளை செலுத்த ஆரம்பிச்சிடணும். நான் நினைச்சா ஜெபிப்பேன், நினைச்சா ஃபாஸ்டிங் எடுப்பேன், நினைச்சா நான் பைபிள் படிப்பேன். அப்படிப்பட்டவனுக்குள்ள அக்னி கொழுந்து விட்டும் எரிய முடியாது. வெளியில இருக்கிற அக்னி இன்னும் கொஞ்சம் தான் ஆக்ரோஷமா தன்னை காண்பிக்கும். அந்த அக்னியினால நாம் சேதப்படுகிற சூழ்நிலைகள் வரும். எப்போ? உள்ள இருக்கிற அக்னி சரியா கொழுந்து விட்டு எரியாகிறதுனால.